ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 12வது பாடல் பார்க்க போறோம். நோக்கினன் களிப்பு எழ நுணங்கு கேள்வி நூல் ஆக்கிய முனிவனை வணங்கி ஐய என் பாக்கியம் பலித்தது இப்பாலர் என்று பார் காக்குறும் அரசனும் கழறல் மேயினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நோக்கினன் களிப்பு எழ, உள்ள மகிழ்ச்சி பொங்க பார்த்தான். நுணங்கு கேள்வி நூல் ஆக்கிய முனிவனை வணங்கி, நுட்பமான பொருளை கொண்ட வேத சப்தங்களால் ஆன சூத்திரங்களை உருவாக்கிய வசிஷ்ட முனிவனை வணங்கி, ஐய என் பாக்கியம் பலித்தது, ஐயனே என் குழந்தை பேரு எனக்கு கிட்டியது, இப்பாலர் என்று, இந்த பாலகர்கள் இப்ப பிறந்துள்ள 4 பாலகர்கள் மூலமாக என்று, பார் காக்குறும் அரசனும் கழறல் மேயினான். உலகத்தை காக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தசரத மன்னன் கழறல் மேயினான். இப்போ இவ்வாறாக கூறினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல எப்படி நால்வர் பிறந்தார்கள், அவர்களுடைய ராசி நட்சத்திரம் நேரம் காலம் அதெல்லாம் பார்த்தோமோ, அதனை தொடர்ந்து தசரத மன்னன் வசிஷ்டரிடம் சொன்னான் அப்படின்னு பார்த்தோம். அதை பத்தி தான் இந்த பாட்டுல சொல்றாங்க. என்ன சொன்னான் அப்படின்னா, எனக்கு குழந்தை பேரு கிடைத்தது. அதாவது நம்ம எப்பவுமே குழந்தைகளை வந்து இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு தான் நம்ம கருதுவோம். அதுக்கேத்த மாதிரி இங்க அப்படிதான் சொல்றாரு வசிஷ்டர். உங்களால நீங்க தான் இதுக்கு வந்து வித்திட்டீர்கள், நீங்க வந்து இந்த மாதிரி புத்திரகாமேஷ்டி யாகம் எல்லாம் செய்யணும்னு சொன்னீங்க, அதற்கு இணங்க செய்து எனக்கு இந்த பேரு கிட்டியது அப்படின்னு வசிஷ்டரை வணங்கி நன்றி தெரிவிக்கிறான். அந்த பாட்டு தான். இதுல நுணங்கு கேள்வி நூல் அப்படின்னு இந்த இடத்துல இது வேதத்தை நுணங்கு கேள்வி நூல் அப்படின்னு சொல்றாங்க. நுணங்கு அப்படின்னாலே நுட்பம், ரொம்ப மைன்யூட்ட ஃபைன், நுண்மை அப்படிங்கிற பொருள். தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல 375வது சூத்திரம். அதுல வந்து நுசிவு, நுழைவு, நுணங்கு, நுண்மை அப்படின்னு எல்லாமே நுட்பம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடிய பண்புரி சொற்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நுசிமட மருங்குல் அப்படின்னு கலித்தொகையில 60வது செய்யுள், ரொம்ப ரொம்ப நொடியக்கூடிய உடையக்கூடிய அளவுக்கு ரொம்ப மென்மையான இடையை கொண்டவள் அப்படின்னு தலைவிய வர்ணிக்கக்கூடிய ஒரு செய்யுள் வரி. அந்த மாதிரி இந்த இடத்துல நுணங்கு அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கேள்வி நூல். ஏன்னா இதுக்கு முதல்ல வேதத்தை கேள்வி நூல்னு ஏன் சொல்றாங்கன்னா, வழி வழியா குரு பரம்பரையில குரு சிஷ்யனுக்கு சொல்லி, அந்த சிஷ்யன் அடுத்து அவர் அடுத்த தலைமுறைக்கு சொல்லி, இப்படி வாய் வழியாக வேத சப்தங்கள் ஒருவர் பின் ஒருவராக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி சென்றதுனால அதை கேள்வி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க வேதத்தை. இந்த இடத்துல நுணங்கு கேள்வி நூல் ஆக்கிய முனிவன். இது ஏன் முனிவன் ஆக்கினான்? அது வேத சப்தங்கள் காஸ்மிக் பொட்டன்ஷியாலிட்டி, இதை யாராலும் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, நிரந்தரமாக இருக்கக்கூடியது. ஆனா அந்த சப்தங்களை கேட்டு நமக்கு அதனோட அந்த மந்திர சக்தியை நம்ம இதை சொன்னா இந்த மந்திரத்துக்கு இந்த பலன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மந்திரத்தை உணரக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது. அது ரிஷிகளுக்கு தான் உண்டு. அதனால நுணங்கு கேள்வி நூல் ஆக்கிய முனிவன்னு வசிஷ்டரை சொல்றாரு. அதாவது ஐயா என் பாக்கியம் பலித்தது அப்படின்னா இந்த இடத்துல அவர் வந்து தனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டதுனால இவர் வந்து ஒரு பாக்கியம்னா அது ரொம்ப இறைவனுடைய கருணை அருள் நமக்கு கிட்டியது அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை. அதனால பாக்கியம் பலித்ததுன்னு தசரதன் கருதுறதாக சொல்றார். கழறல் மேயினான் அப்படின்னு வர்ற இடத்துல கழறல் அப்படிங்கிறது கூறுதல் அப்படிங்கிறதுக்கு கழறல்னு இன்னொரு ஒரு பேர் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சொல்லுதல், கழறுதல், விளம்புதல், அந்த மாதிரி கிட்டத்தட்ட பேசுதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு 50க்கும் மேற்பட்ட வார்த்தைகள் தமிழ்ல இருக்கு. எல்லாமே ஒன்னான்னு கேட்டா ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சின்ன சின்ன வேறுபாடு இருக்கு. இந்த இடத்துல கழறல் மேயினான் அப்படின்னா ரொம்ப பணிவுடன் தெரிவித்தான் அப்படிங்கிற பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நோக்கினன் களிப்பு எழ நுணங்கு கேள்வி நூல் ஆக்கிய முனிவனை வணங்கி ஐயா என் பாக்கியம் பலித்தது இப்பாலர் என்று பார்க்காக்குறும் அரசனும் கழறல் மேயினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.